Hello guys, welcome back to Sirappu Media two point zero. நான் உங்கள் உதய். முத்துக்குமரன் சந்தோஷத்தில் துள்ளி குதித்த தருணம். அதே மாதிரி தான் மஞ்சரி அவர்களும். ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நம்மளுடைய மகேஷ் அவர்கள் வந்து என்ட்ரி ஆயிருக்காரு. ஸோ இந்த என்ட்ரியை கொடுத்ததுக்கப்புறம் முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி இவங்க ரெண்டு பேருக்குமே பயங்கர சந்தோஷம். நான் சந்தோஷம், அவ்வளோ தூரம் சந்தோஷம். ஏன்னா முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படிங்கிற ஒரு ஷோ மூலிமா பயங்கரமாக ஃப்ரெண்ட்லியாக இருந்தவங்க இவங்க. அண்ட் ரெண்டாவது விஷயம் என்னென்னா இவங்க ரெண்டு பேருமே தமிழ் வேறு லெவலில் உரையாடுவாங்க. மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து பட்டிமன்ற பேச்சாளர். ஸோ அதே விதத்தில் தான் மகேஷ் அவர்களையும் நமக்கு நல்லா தெரியும். அவர் வந்து அவரும் நல்லா பட்டிமன்ற பேச்சாளராக வந்து இருந்திருக்காரு, பேச்சாளராகவும் இருந்திருக்காரு. அதுதான் என்டர்டெயின் பண்ணுறதுக்காக நம்மளுடைய விஜய் டிவியில் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காப்புல. ஸோ அதனால் வந்து இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நட்புகளை வந்து வெளிப்படுத்தும் வகையில் முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரியை பார்க்கறதுக்காக மகேஷ் அவர்கள் வந்து வந்திருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஆறு பேர் கொண்ட குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் அருண் அருண் பிரசாத்தை பார்க்கறதுக்கும், அதே மாதிரி விஷ்ணு அவர்கள் சௌந்தர்யாவை பார்க்கறதுக்கும், இந்த மாதிரி ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டுக்கும் ஒவ்வொரு சப்போர்ட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து வந்திருந்தாங்க இன்றைக்கி எல்லாமே. ஸோ அந்த விதத்தில் முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரிக்காக நம்மளுடைய மகேஷ் அவர்கள் வந்ததுனால பயங்கர சந்தோஷம் அண்ட் ஹாப்பியாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து இருந்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் அட்வைஸ் கொடுக்கும்போது கூட முத்துக்குமரனை வந்து மகேஷ் அவர்கள் பக்கம் உட்கார வச்சுட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கண்டஸ்டண்ட்டை உட்கார வச்சு வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. அவ்வளோ ப்ரைஸ் பண்ணியிருக்காப்புல. அண்டு இன்னொரு விஷயம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வெளியிலேருந்து ஷோ பார்க்குறதுக்கு தான் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்க. ஆனால் உள்ளர வந்ததுக்கப்புறம் ஏய் அப்படின்னு சொல்லி இவங்களும் அடிச்சுக்கிற மாதிரி வந்து காமிச்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், ஜாக்லின் என்னம்மா எப்போ பார்த்தாலும் ஒரே பொட்டியில் இருக்கக்கூடிய ஸ்வீட் எடுத்துட்டு வந்து கொடுக்குற, தயவுசெய்து விட்டுருமா அப்படின்னு சொல்லி அவங்கள கலாய்க்கிறதா இருக்கட்டும். அண்ட் எல்லா ஹவுஸ்மேட்ஸும் உட்கார வச்சு பிக் பாஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்ச்சி அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் போயிட்டு வரும்போது பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு சிலபஸ். அந்த சிலபஸை நீங்கள் வந்து இத்தனை நாட்கள் இருந்து படிச்சிருக்கீங்க. ஸோ யாரெல்லாம் வந்து இருந்து கடைசி வரைக்கும் இருந்து வெளியே போகிறீங்களோ அவங்கெல்லாம் அந்த சிலபஸை படித்து முடிச்ச மாதிரி இது வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பயங்கர தத்துவத்தோடு வந்து முடிச்சிருக்காப்புல நம்மளுடைய மகேஷ் அவர்கள். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு செம்ம சந்தோஷமாக வந்து இருந்துகிட்ருக்கு. பட் எனி how நம்மளுடைய முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி கண்டிப்பாக பயங்கர சந்தோஷமாக வந்து இருப்பாங்க. ஏன்னா அவங்க அவங்களில் ஒரு ஆள் தமிழ் பேச்சாளர்கள், அதுக்கப்புறம் பட்டிமன்ற பேச்சாளர்கள் அப்படின்றத தாண்டி இவரே, அதாவது மகேஷே வந்து வியக்கிறது யாரை பார்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபக் அவர்களை பார்த்தான். ஏன்னா தீபக் அவர்கள் இவ்வளோ நாள் சஸ்டைன் ஆகுவார் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கவே இல்லை. ஏன்னா நாங்கள் பார்த்த தீபக் வந்து வேறு மாதிரி, பட் உள்ளர வந்துட்டு அவர் பண்ணுறாரு பாருங்கள், வேறு லெவலுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல நம்மளுடைய மகேஷ் அவர்கள். ஆனால் யோசித்து பாருங்கள், வந்த எல்லாருமே தீபக் அவர்களை ப்ரைஸ் பண்ணவங்க தான். அதாவது அவங்கள பற்றி புகழ்ந்தவங்க தான். சூப்பராக விளையாடுறீங்க, வேறு லெவலில் பண்ணுறீங்க, சூப்பராக ஆக்டிவிட்டி பிஹேவியர் வேறு லெவலுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதில் ஏதாவது சூழ்ச்சி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி கேள்வி இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.